பாண்டியனுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க காலையிலேயே கால் பண்ணுறாங்க. என்னங்க இப்படி பண்ணியிருக்காங்க உங்கள் பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க என்னங்க உங்கள் பொண்ணு இப்படி வளர்த்தி வச்சுருக்கீங்க, இப்படி பண்ணியிருக்கா, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பண்ணா என் பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. போய் நீங்களே போய் பாருங்கள், ஊர் பூரா அந்த போஸ்டர் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே பாண்டியன் ரொம்ப பதறாரு. ஒருவேளை அந்த ஃபோட்டோ ரெண்டு பேர் வச்சு ஏதோ ஊர் பூரா போஸ்டர் அடிச்சு விட்டுறேன்னு சொன்னானே அதை ஏதோ பண்ணியிருப்பானோ என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் எந்திரிச்சு வெளில போகிறாங்க. என்னங்க காலையில் எந்திரிச்சு எந்திரிக்காமையும் இவ்வளோ தூரம் பதட்டமாக வெளில போகிறீங்க அப்படின்னு சொல்லி கோமதி கேட்குறாங்க. சரி வர அப்படின்னு சொல்லிட்டு வெளில போகிறாரு. அப்போ பழனி வந்துட்டு மாமா நானும் கூட வரேன் மாமான்னு சொல்லிட்டு கூடவே போகிறாரு. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அரசி வந்து தனக்கு தானே தாலியை கட்டிக்கிட்டான்னு சொல்லிட்டு எல்லா போஸ்ட்டும் ஃபுல்லாக ஒட்டியிருக்காங்க, ஊர் பூரா ஒட்டியிருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து பாண்டியன் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அப்போ பழனிகிட்ட சொல்கிறாங்க, ஏன்டா அவனுங்களா திருந்தவே மாட்டானுங்களா, இப்போ தான் அவன் பையனை வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க, மறுபடியும் இவன் கம்முனே இருக்க மாட்டாமல் அவங்க அவன் பையன் அரெஸ்ட் பண்ணது பத்தாதுன்னு சொல்லிட்டு இவனையும் சேர்த்து கேஸ் கொடுத்து உள்ளே தள்ளணும் போல இருக்கு, உங்கள் அண்ணனா அடங்க மாட்டாங்களாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணா எதுக்கு இப்படி பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல, அரசி வந்து வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சவராக்கணும் கங்கணம் கட்டிட்டாங்க போல இருக்கு, இதை சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக போகிறாங்க. அப்போ பழனிக்கிட்ட டேய் அமைதியாக இருறா, நிதானமாக இருறா, கோவப்பட்டு போய் பேசி மட்டும் என்ன ஆக போகுது, நம்மகிட்ட அவங்க சண்டைக்கு தான் வருவாங்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இது வேறு மாதிரி தான் நம்ம வந்து டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போனோன்னா கோமதி ஏங்க எதுக்குங்க இப்படி அவசரமாக போனீங்க, என்ன ஆச்சு பழனி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா என்னக்கா இப்படி பண்ணுறானுங்க அண்ணனுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா பண்ணி வச்சானுங்க மறுபடியும், அவனுக்கு அடங்கவே மாட்டானுங்களா, என்னதான் பண்ணி வச்சானுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கக்கா, ஊர் பூரா வந்து அரசி தனக்கு தானே தாலி கட்டிக்கிட்டான்னு சொல்லிட்டு ஊர் பூரா வந்து போஸ்டர் ஒட்டி வச்சிருக்காங்க. அது ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து இருந்த ஒன்றா இருக்கிற ஃபோட்டோ வந்து நான் ஒட்டுவேன்னு சொல்லி ஊர் பூரா ஒட்டுவேன்னு சொல்லி இந்த பிரச்சனையை ஆரம்பித்தேன் இந்த குமரவேலு. இப்போ மறுபடியும் அவங்க அப்பா இந்த வேலையை பண்ணி வச்சிருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் அடங்கவே மாட்டாங்களா, இவங்களை போய் ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா மாமா விட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏடா என்னடா பண்ணி என்னடா பிரயோஜனம், அவங்களுக்கெல்லாம் எத்தனை பட்டாலும் புத்தியே வராது, நான் பண்ணது தான் கரெக்டுன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு மாமா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கதிரும் கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு அரசு கதிர் கேட்டதை பார்த்துட்டு அரசி சொல்கிறாங்க, அப்பா அவங்க மொத்தத்திலே வந்துட்டு என்னைய ஒழுங்காக நிம்மதியாக இருக்கவே விட மாட்டாங்க போல இருக்குப்பா, என்னை வாழவே விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கதிரை அழறாங்க. தங்கச்சி அழதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்கிறீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கதிர் வந்து ரொம்ப கோவமாக கேட்குறாரு. அப்போ வந்துட்டு ராஜி சொல்கிறாங்க, இதெல்லாம் நம்ம கல்யாணத்தை பிரச்சனையில ஆரம்பித்தது தானே அத்தை, எதுக்குங்க அத்தை இப்படிலாம் நடக்குது, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை, நான் தான் எல்லாத்தையும் சொல்லிட்டுமாங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அது கொஞ்சம் அமைதியாக இருக்கியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன விதமாக சொல்கிறேன்னு சொல்லி சொல்கிறேன், நீ ஏதோ சொல்ல வேண்டாம்னு சொல்லி சொல்லி தடுக்கிற, என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவளுக்கு வேலை என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ராஜி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க மாமா அது வந்துங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு ஏதோ சொல்ல வரணும்னு நினைக்கிறேன், நீ எதுவும் சொல்ல மாட்டேங்கிற, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு கதிர்ட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. மொத்தத்தில் ஏதோ இருக்குது, ஏதோ வந்து மறைக்கிறீங்க, அடுத்து ஏதோ வந்து ரெண்டு பேரும் எல்லாரும் சேர்ந்து வீட்டில் மறைச்சு மறைமுகமாக வச்சுக்கிங்கன்னு தெரியல, ஏதோ ஒரு பிரச்சனை வர்றப்ப தான் அந்த பிரச்சனை முத்தி போகிறப்ப தான் எனக்கு வந்து தெரியவே வரும், இப்போ ஒழுங்காக சொல்கிறீங்களா என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப சத்தம் போட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரச்சனையை இப்போ எப்படி தான் முடிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பழனி மறுபடியும் வந்து சொல்கிறாரு. இதை கேட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருடா பையன் மேலே நேற்று கேஸ் கொடுத்தோம்ல, இன்றைக்கி போய் மறுபடியும் அவங்க அப்பா மேலே இப்படி ஊர் பூரா போஸ்டர் எடுத்து ஒட்டி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு போய் கேஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கேஸெல்லாம் செல்லாது, ஏன்னா அரசி வந்து தனக்கு தானே தாலி கட்டிட்டா தானே அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டினாலும் அவங்க என்ன காரணத்துக்காக என்ன பண்ணதுனால இவ கட்டினா அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குல்ல, அதெல்லாம போய் நம்ம போய் எழுதி எழுதி பக்கத்தில் போய் இந்த போஸ்ட் பக்கத்தில் ஒட்டவா முடியும், இதெல்லாம் நல்லா சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து முத்துவேல் பார்க்குறாங்க, வெளில வராங்க. அப்போ வந்துட்டு ஏங்க நீங்களாம் அமைதியாகவே இருக்க மாட்டீங்களா, உங்கள் பையன் பண்ணதுக்காக தான் வந்து கேஸ் கொடுத்து உள்ள தள்ளணும், இப்போ மறுபடியும் நீங்களும் இப்படி பண்ண என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்குறாங்க. என்னங்க பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்டால் என்ன அர்த்தம், ஊர் பூரா வந்து அரசி தனக்கு தானே தாலி கட்டிக்கிட்டான்னு சொல்லிட்டு எதுக்குங்க போஸ்டர் அடிச்சு ஒட்டி வச்சிருக்கிறீங்க நீங்கள்? அந்த பொண்ணு வாழட்டுமா வேண்டாமா, நான் வேணா ஒன்று பண்ணுறேன், அந்த பொண்ணை கொண்டு வந்து விட்ற, அப்படியே உட்காந்து அவளை வந்து கொன்றுங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு டேய் சக்தி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க. சக்தி வெளில வராங்க. எதுக்குடா திரும்ப திரும்ப ஏதோ ஒரு பஞ்சாயத்து கொண்டு வந்துட்டே இருக்க, குமரவேலை வெளில எப்படி இருக்குன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறோம், இப்போ தேவையில்லாம அடுத்த பிரச்சனை என்ன பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எதுவும் பண்ணலையேண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க நீ எதுவும் பண்ணலையா, அப்போ ஊர் பூரா வந்து அரசி தனக்கு தானே தாலி கட்டிட்டேன்னு சொல்லிட்டு போஸ்ட் அடிச்சு ஓட்டுறது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ உண்மையாலுமே சத்தியமாக எனக்கு தெரியாதுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்ன தெரியாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ பாண்டியன் இங்கே பாரு எல்லாம் பண்ணிட்டேன்னு ஒத்துக்கிட்டா கூட பரவாயில்ல, பண்ணலன்னு சொல்லி சொன்னால் எச்ச கோவம் தான் வருது, எதுக்குங்க இப்படிலாம் பண்ணுறீங்க, கொஞ்சம் அறிவே இல்லையாங்க, ஏங்க உங்கள் பையன் தான் பண்ணா தப்புன்னா நீங்களும் திரும்ப இதே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா கேட்குறாங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, ஏங்க நான் எங்களெல்லாம் நிம்மதியாகவே விடவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ராஜி, ஏன் இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணலைன்னா வேறு யார் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு போனியா அந்த வீட்டில் வாழ்ந்தியா அதோட வச்சுக்கோ, தேவையில்லாம வந்து இதை பேசிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கதிர் வந்து அப்பா இவங்ககிட்ட பேசிட்டே இருக்கக்கூடாதுப்பா, குமரவேல் நான் தான் சொன்னேன்ல கேஸ் கொடுத்து உள்ள தள்ளாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் உள்ள தள்ளிங்களே, இப்போ பாருங்க என்ன வேலை பார்த்து வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ கோமதி வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் அன்றைக்கே வந்து அம்பாசமுத்திரத்தில் வச்சு அவனையெல்லாம் வந்து கேஸ் கொடுத்து உள்ள தள்ளி இருந்திருக்கணும், இவ்வளோ நாள் விட்டது தப்பாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பாசமுத்திரத்தை வச்சு கேஸ் கொடுத்துருக்கணுமா, என்ன ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாங்க. இல்லைங்க அது வந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு மீனா உணர்ந்துடுறாங்க, கன்ஃபார்மாக அத்தை ஏதோ உளறி வச்சுட்டாங்க, இனி ஒன்றும் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க மாமா அப்படிங்கிறாங்க. என்ன மீனா சொல்லு, உனக்கு தெரியாமல் எதுவும் இருக்காது சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து அன்றைக்கி அம்பாசமுத்திரம் வரைக்கும் வந்திருந்தான், அன்றைக்கே வந்து அரசியை கடத்துறதா வந்து பிளான் பண்ணி இருந்திருப்பான் போல இருக்கு, அதை வந்து ஜஸ்ட் வந்து தப்பிச்சிட்டா, ஆனால் வந்து அதான் அன்றைக்கே எழுந்திரிச்சு ஓடி போயிட்டான் அடி வாங்கிட்டு. அப்போவே வந்து விட்டுருந்தோம்னா என்னால் அன்றைக்கே நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்துருந்தோம்னா இந்நேரம் அவன் அன்றைக்கே வந்து கம்பி நீட்டு இருந்திருப்பான், அப்புறம் நம்ம கல்யாணம் வந்து எது நின்றுருக்காது, அரசிக்கும் நல்ல கல்யாணம் நடந்து முடிஞ்சிருந்திருக்கும், இந்நேரம் வந்து எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருந்திருக்கும், அன்றைக்கி ஏமாந்த மாதிரி விட்டாதான் தப்பாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ செந்தில் சொல்கிறாங்க, ஆமாண்டா அன்றைக்கே பண்ணியிருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு என்னடா பண்ணி வச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் அன்றைக்கே நடந்துருச்சுப்பா, நடந்து அன்றைக்கி பிரச்சனை ஆனதுக்கப்புறம் தான் இவங்க ஃபோன் பண்ணாங்க, என்னாச்சுன்னு சொல்லி போய் பார்க்குறப்ப தான் இந்த மாதிரிலாம் நடந்துருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மொத்தத்தில் வந்து இந்த வீட்டில் என்ன நடக்குதுங்கிறது எது எனக்கு தெரியறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து முத்து சொல்கிறாங்க, உங்கள் வீட்டில் என்ன நடக்குதுன்னு உனக்கே தெரியறதில்ல, தேவையில்லாமல் எதுக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற, அதே போல் இந்த போஸ்ட் ஒடிச்சதெல்லாம் நானும் ஒட்டல என் தம்பியும் ஒட்டல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒட்டலின்னு அதுவே போய் ஒட்டிக்கிச்சா, எதுக்குங்க இப்படி தேவையில்லாமல் போய் பேசுகிறீங்க, பண்ணா பண்ணன்னு ஒத்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து பாட்டிமா வந்துட்டு எதுக்குடா அந்த அரசியோட வாழ்க்கை இப்படி கெடுத்து குட்டிச்சவராகும்னு நினைக்கிறீங்க, எதுக்குடா இப்போ நம்ம வீட்டு பிள்ளைங்களோடைய போஸ்ட்டே கொண்டு போய் கண்ட பக்கம் ஒட்டிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் நல்லாவாடா இருக்குது, நம்ம பொண்ணு அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறார் தெரியுமா தெரியாதடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் தெரியுங்க அத்தா, அப்படி இருந்துமே இவங்கெல்லாம் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ போஸ்ட்டு யார் தான் ஒட்டினாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துருக்கிற சுகன்யா யோசிக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம பண்ண வேலை, இது மட்டும் வெளில தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க, கடைசியில் நம்ம மேலே ஏதாவது சந்தேகம் வந்துருமா என்னமோ அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு எதுக்குங்க இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் தெரியாத மாதிரி வந்துட்டு சுகன்யா பேசுகிறாங்க. சுகன்யா பேசுகிறத பார்த்தோன்னே வந்து பழனிக்கு டவுட் வந்துடுது. ஏய் சுகன்யா, நீ கீழே இந்த வேலையை பண்ணி வச்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க ஒரு தடவை தப்பு பண்ணால் திரும்ப திரும்ப நான் தப்பு பண்ணுவேனா? இல்லை இல்லை, அதான் நேற்றே நான் வந்து அண்ணாக்கிட்டையும் அத்தாச்சிக்கிட்டையும் சொல்லிட்டேனே, இனிமேல் நான் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எனக்கு என்னமோ உண்மையில தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, விடுடா, அது யார் பண்ணாங்களோ பண்ணவங்களுக்கு பாவமே பிடிக்கிட்டோம், ஊர் பூரா ஒடிச்சிட்டு ஒட்டிட்டாங்க, இனி என்ன பண்ண முடியும், நான் ஒரு ஆளை விட்டு நீ கிழிச்சு தான் எரியணும், வேறு என்ன பண்ண முடியும் நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அரசு சொல்கிறாங்க, அப்பா என்னால் உங்களுக்கு டெய்லியும் டெய்லியும் ஏதோ ஒரு அவமானம் சங்கடம் வந்துட்டே தான்ப்பா இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலப்பா, எனக்கு வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா நீங்கள்லாம் பண்ணுற வேலை, நீயும் உங்கள் பையன்லாம் பண்ணுற வேலை, என் பொண்ணு இப்படி வந்து மனசுடைஞ்சு பேசுகிறா, பெத்த அப்பாவுக்கு எப்படி திரும்ப மனசு இருக்குது, அவ்வளோ தூரம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அம்மாச்சி வந்து சொல்கிறாங்க, ஏன்டா அந்த பொண்ணை பாருடா, நம்ம வீட்டில் பொண்ணு இருந்து இப்படிலாம் பிரச்சனையாக இருந்தால் எப்படி தான் இருக்கும், மாப்பிள்ளை எப்படி கஷ்டப்பட்டு சொல்கிறாங்க பாரு, இதெல்லாம் தேவையாடா, நம்மளுக்குள்ளேயே நம்மளே அடிச்சுக்கிட்டா எப்படிடா, வெளியிலேருந்து நம்மளுக்கெல்லாம் வந்து யாருமே வந்து ஒருத்தருமே வந்து கெட்டது செய்யவே வேண்டியதே இல்லை, நீங்களே எல்லாம் அடிச்சுக்குங்கடா, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, நான் கண்ணை மூடுறதுக்குள்ளே நீங்கள்லாம் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருப்பீங்கன்னு பார்த்தா அது நடக்காது போல இருக்குது இந்த ஜென்மத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறப்பே அம்மாச்சிக்கு உடம்பு சரியில்லாமல் கீழே விழுந்துடுறாங்க. அம்மா அம்மான்னு சொல்லிட்டு எல்லாருமே எழுப்புறாங்க. அப்போ வந்துட்டு கோமதி, எங்கள் அம்மாவும் ஏதாவது பண்ணிடாதீங்கடா, ஏன்டா அப்படி படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி போய் அம்மா தூக்குங்க தூக்குங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு எழுப்பிவிட்டு பார்க்குறாங்க. மூச்சு பேச்சே இல்லாமல் இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணால் கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு டாக்டரும் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துருக்கிற கோமதி, என் பொண்ணை தான் இப்படி வாழ்க்கை கெடுத்தீங்க, எங்கள் அம்மாவுக்கும் ஏதாவது ஆயிரப்போகுது, ஏன்டா அப்படி படுத்து சாவடிக்கிறீங்க, நீங்களாம் என் அண்ணனா, என் கூட எப்படி தான் நீங்கள் பிறந்தீங்களோ எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுறாங்க. அப்போ வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற சக்தி சொல்கிறாங்க, அண்ணா இவங்க ஏதோ நடந்துட்டு போகுது, அம்மா கன்ஃபார்மாக டாக்டர் பார்த்துட்டு தான் இருக்காங்க, நம்ம போவோம், போய் நம்ம குமரவேலை வெளில கூப்பிட்டு வருவோம், குமரவேல் வந்து அம்மாவை பார்த்தாங்கன்னா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா விளையாடுறியாடா, வக்கீலை வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், அவங்க தான் வந்து வெளில எடுக்க முடியாது, கோர்ட்டு கேஸ் போனதுக்கப்புறம் தான் ஆகும், கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டாங்களே, நம்ம என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னண்ணா இப்படி சொல்கிற நீ, ஏன் நீ உன் பொண்ணாக இருந்தால் இப்படி சொல்லுவியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா எப்போ பார்த்தாலும் வந்துட்டு என் பொண்ணு என் பொண்ணு அவள் இழுத்துட்டே இருக்கிற நீ, அவள் எப்போ வந்து மனசுக்கு பிடிச்சி போய் அங்கே போய் கல்யாணம் பண்ணிட்டு அங்கே போனாலும் அன்னையோட அவளை நான் தலை முழுகிட்டேன், நீ தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணா சும்மா சொல்லாதண்ணா, அன்னைக்கு கூட வந்து அவள் அந்த வீட்டில் வந்துட்டு கஷ்டம் வரும், இங்கே வந்து நீங்கள் அரசி நல்லா பார்த்துக்கணும்னு சொன்னால, சொன்ன உடனே வந்து பதறி போய் வந்து நீங்கள் வந்துட்டு கண்டிச்சிங்கல்ல, அப்போ இதுலேருந்து தெரிய வேண்டாமா நீங்கள் பொண்ணு மேலே எவ்வளோ பாசமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டா பெத்த பொண்ணு மேலே கொஞ்சமாவது அக்கறை இருக்காமல் போயிருமாடா, இப்போ உன் பையனை உனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த பண்ணிட்டான் அப்படிங்கிறக்காக நீ வந்து அவனை வெறுத்துருவியா? இல்லை இல்லை, அதே போல் தான்டா, அதுக்காக வந்துட்டு நான் எப்பவுமே வந்து பொண்ணை பற்றி தான் நீ யோசிக்கிற, பொண்ணு தான் வந்து என் வாழ்க்கை மூச்சு அப்படின்லாம் நான் சொல்ல வரல, அவள் பண்ணது தப்பு தான், ஆமாம் அந்த கூட கோபம் எனக்கு மனசுக்குள்ளே இருக்க தான் செய்யும், அதே சமயத்தில் அவள் நல்லா இருக்கணும்னு மனசு ஏங்குமலடா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தானே எனக்கு எல்லாமே புரியுது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீ வந்து ராஜி பக்கம் தான் வந்துருவ, அதுக்கப்புறம் மாப்பிள்ளம்ப, அதுக்கப்புறம் பேர பிள்ளைங்க வருவாங்க, பேர பிள்ளைங்க அப்படியே வந்து சாஞ்சிடுவீங்க. அப்போ கடைசியில் வந்து உங்களுக்காக நானும் வந்து என் பையனை வந்து கொடி தூக்கணுங்க, நாங்களாம் கேனை ஆயிடுவோம், அப்படி தானே? நீங்களாம் ஒன்று சேர்ந்து குழஞ்சி குழாவிட்டு இருப்பீங்க, அப்படி தானே? இங்கே வர தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காத சக்தி, ஆல்ரெடி அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, நீ வேறு என்கிட்ட பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் முடிவு என்னதான் சொல்கிறீங்க? என் பையனை வந்து வெளில எடுக்கிறதுக்கு வேறு ஏதாவது மேற்கொண்டு ஏதாவது ஐடியா பண்ணலாம் வரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கடா வா வான்னு எங்கடா வர முடியும்? அதே ஸ்டேஷனில் சொல்லிட்டாங்கல்ல, நீ வேணா ஒன்று பொண்ணு போய் பாண்டியன்கிட்ட போய் கேஸை வாபஸ் வாங்கிக்கணும் வேணா போய் பேசி பாடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. நானா எனக்கு அவனுக்கு சுத்தமாக ஆகாது, நான் அவன் நேரில் பார்த்தோன்னா ரெண்டு பேர்த்துக்கு கைகளை பை போயிடும், உங்களுக்கே அது தெரியுமில்ல, அப்புறம் என்ன போய் நான் போய் பேச முடியும்? அது மட்டும் இல்லாமல் இந்த நண்டு சிண்டுகளை ஓவராக பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தெரியுதில்ல, அப்போ வெயிட் பண்ணி தாண்டா பார்க்கணும், கோர்ட்டுக்கு கேஸ் போனதுக்கப்புறம் தாண்டா எதாக இருந்தாலும் நமக்கு தெரியும். அவன் பண்ண வேலை அப்படி கடத்தி கடத்தி 3 பேர்த்த தொடர்ச்சியாக கடத்தியிருக்கான். இப்போ கடைசியாக வந்து கடத்தி கல்யாணத்துக்கு முன்னாடி கடத்தியிருக்கான்.